மயிலு, உன் வேதனைய காட்டு.
அதான் ஏற்கனவே கண்ணீரை விட்டு கதறதால அப்புறம் எப்படி காட்டுவா?
இப்ப காட்டுவா பாரு.
சாச்சி விட்டா மச்சான், சாச்சி விட்டா. எல்லாருமா கூட்டு சேர்ந்து கும்மி அடிச்சுட்டேல. ஒரு விஷயத்தை நல்லதா பெருமையா சொன்ன அதுக்கு பரிசா கிடைக்கிறது இந்த அடியும் உதையும் தான். எம்மா மைனியா மக்கா, என்ன திடீர்னு மாப்பிள்ளையும் பொண்டாட்டியுமா சேர்ந்து வந்திருக்கிய?
இந்த கிரகம் விடாத கருப்புங்கிற மாதிரி இந்த வீட்டையே தானே சுத்திக்கிட்டு வருது.
என் பொண்ணு தாயி, நான் காலையிலேயே உன்கிட்ட சொன்ன பாத்தியா, என் இடது கண்ணு துடிச்சுக்கிட்டே இருக்கு, என்ன யாரோ நினைச்சுக்கிட்டு இருக்காவோன்னு. ஆமா ஆமா, நீ சொல்லும்போது கூட நானும் என்னமோ ஏதோன்னு நினைச்சேன். ஆனா கரெக்டா உன் மவ உன்னை தேடி வந்திருக்காளா.
மகளை பார்த்த உடனே எங்க மாமியாருக்கு ஒரே சந்தோஷமாலாம் இருக்கு. ஏற்கனவே என்ன நடந்துகிட்டு இருக்கு, ஏது நடந்துகிட்டு இருக்குங்கிறத எல்லாத்தையும் மொத்தமா மறந்துட்டாவ போலுக்கு.
உங்களுக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா என் மாமியார் கிட்ட என்ன நீங்க மாட்டி விட்டுருப்பிய. மடி தாயே, தலைவலி மாதிரி வந்துட்ட. நான் உன்னை மாட்டி விடணும்னு நினைக்கவே இல்ல. நான் எங்க மாமியாரை போட்டு அடிச்சவன் உங்ககிட்ட வந்து என்ன பாராட்டுங்கன்னு நான் சொன்னேனா? ஐயோ, தெரியாம பண்ணிவிட்டமா, தெரியாம பண்ணிட்டேன். ஏன் சின்ன பொண்ணு நடு நெத்தில காலை வச்சு மிதிச்சுக்கிட்டு இருக்கியே, என் தலையெழுத்தையே மாத்திருவ உங்களுக்கு.
நானும் உங்க தலையெழுத்த மாத்தணும்னு தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனா ஒவ்வொரு இடைஞ்சலால வந்துகிட்டு இருக்கு.
வாமக்கா, எதுக்கு வாசல்ல நின்னுகிட்டு இருக்க?
நாலு முடி மரியாதையா கிளம்பிரு, இல்லைன்னா சட்னி ஆக்கிரோம் பாத்துக்க.
நான் என்ன கிளம்ப மாட்டேன், இங்கேயே தங்கி விடுவேன்னு சொன்னேன். காலை எடுமா தாயே.
வாசி சோத்த தின்னுகிட்டே இந்த வருத்து வாரியல, வீட்டுல ஒழுங்கா சோத்த பொங்கி தின்னுருந்தேன்டா
கண்ணசந்து படுத்து தூங்கியிருப்பேன்.
ஓடி இருங்க இங்க இருந்து.
அக்கா, ஏன்க்கா அவங்க தப்ப விட்டீங்க? இன்னும் நாலு மிதி மிதிச்சிருப்பாம்ல.
இங்க பாரு மயிலு, அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாத. இந்த நாலு முடி இந்த தெருவை தான் சுத்தி சுத்தி வரும், வேற எங்கேயும் போவாது.
அப்ப சரிக்கா, எனக்கு கோபம் வரும்போதெல்லாம் அந்த நாலு முடியை போட்டு மிதிச்சு துவைச்சிருந்தேன்.
அத பண்ணு முதல்ல. இந்த வருஷமாவது நம்ம சாதக கட்டம் ஒழுங்கா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா வருஷம் முடியதுக்கு முன்னாடி இந்த கிரகம் நம்மள எத்தனை நேரம் சுத்தி சுத்தி வருது.
ஆமா, ஏமாக்கா உனக்கு முகம் இப்படி வாடுனாப்ல இருக்கு?
மாமியா வீட்டுல நல்லா முழுங்கிக்கிட்டு வந்திருப்பா, சடவுல வர்றாளா இருக்கும்.
எம்மா, அது அது வந்து என்னாச்சு? நான் என்னன்னு சொல்லுவேன், எப்படி சொல்லுவேன்?
இவ வாயாலேயே வடை சுடுவா. இப்ப எப்படி சொல்லுவேன், யாது சொல்லுவேங்க?
எமக்கா என்னாச்சு? எம்மா, நான் இப்ப சந்தோஷமா நம்ம வீட்டுக்கு வரலம்மா. என்னடி சொல்லுற? ஆமாம்மா, எங்க மாமியார் என்ன வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாவோமா. என்னம்மாக்கா சொல்லுற? உங்க மாமியார் உன்னை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாவளா? ஆமாம்மா, ஒரு சின்ன பிரச்சனை, அதனால எங்க மாமியார் என்ன வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாவ.
மேனகா, நீ அதுக்கெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாத. மாமியார் மருமவனா ஆயிரத்தி எட்டு பிரச்சனை வரதான் செய்யும். அதே மாதிரி ஒரு குடும்பமா இருந்தாலும் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை எல்லாம் வரதான் செய்யும். மாமியாருக்கு மரியாதை கொடுக்கணும் தான். அதுக்குன்னு மாமியார் சொன்ன ஒரு வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையை மதிச்சு இப்படி பைய தூக்கிக்கிட்டு அம்மா வீட்டுல வந்து நிக்க.
என்ன மைனி செய்யுது? வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னா வெளியே வந்துதானே ஆகணும்.
அட என்ன மேனகா, இதுக்கெல்லாம் போய் சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்க? அதுக்குதான் மைனேன்னு நான் என்னத்துக்கு இருக்கேன். வா கிளம்பு, நம்ம உங்க மாமியார் வீட்டுல போய் உங்க பிரச்சனையெல்லாம் சரி பண்ணி ஒன்னாங்க விட்டுட்டு வாரேன்.
வேண்டாம் மைனி, நான் போக மாட்டேன். இனி அந்த வீட்டு வாசல் படியில நான் காலை மிதிக்கவே மாட்டேன். எமக்கா, ஏமக்கா இப்படி சொல்லுதா?
ஏத்தே, நீங்க கவலைப்படாதீங்க, அதிர்ச்சி அடையாதீங்க. மைனிங்கிற முறையில மேனகாவை அவங்க மாமியார் வீட்டுல போய் கொண்டு விடுற வேண்டிய வேலை என்னோடது.
மைனி, நீங்க என்ன சொன்னாலும் நான் எங்க மாமியார் வீட்டுக்கு போகவே மாட்டேன்.
இப்படி எல்லாம் சொல்லக்கூடாது மேனகா. நீ என்கிட்ட சபதம் விட்டுட்டு போனே இல்ல மைனி, நீங்களும் எங்க அம்மாவும் மாமியார் மருமவளா எப்படி ஒத்துமையா குடும்பத்துல ஒத்துமையா இருக்கிய, அதை விட ஒரு படி மேல நானும் எங்க மாமியாரும் நல்ல மாமியாரு நல்ல மருமகன்னு பேர் எடுப்போம், அவார்டுலாம் வாங்குவோம்னு சொன்னிய.
சொன்னேன் மைனி, இந்த வாயால தான் சொன்னேன். அது போன மாசம். இந்த மாசம் நான் சொல்லுவேன் கேட்டுக்கிடுங்க. என் மாமியார் வீட்டு நடையில நான் காலை வைக்க மாட்டேன்.
அட பியாதியில போவ என்னத்த சொன்னாலும் அடங்க மாட்டக்கால. மாமியார் வீட்டு வாசப்படியே மிதிக்க மாட்டேங்க, மிதிக்காம ஜம்ப் பண்ணி உள்ள போக வேண்டியதானே. இதை இப்ப நான் அவகிட்ட சொன்னோம்னா அவ்வளவுதான். இது எங்க அம்மா வீடு, எங்க அம்மா வீட்டுக்கு நான் வர உரிமை இல்லையா மைனி, நீங்க எதுக்கு தடுக்கிய, நீங்க எதுக்கு என்ன கொடுமைப்படுத்துதியேன்னு ஆயிரத்தெட்டு வார்த்தையை விடுவா. என்னத்தை செய்ய, நமக்கு தான் கிறக சூழ்நிலை எல்லாம் இப்ப சரியில்லையே. சீக்கிரமா அடுத்த வருஷம் ராசி பலனை கேட்கணும். அடுத்த வருஷமாவது நம்ம வாழ்க்கை ஒளிவட்டமா இருக்கா இல்லையான்னு பாக்கணுமே. ஏ தம்பி, என்ன தம்பி நீங்க என் சம்மந்திக்காரி இவ்வளவு கஷ்டப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கா, நீங்க பாட்டுக்கு அமைதியா நின்னுகிட்டே இருக்கீங்க.
அதானே சொல்லுங்க மருமோனே, என் மவளை வீட்டை விட்டு உங்க அம்மா வெளியே துரத்தி இருக்காங்களே, என்ன ஏதுன்னு நீங்க கேட்க மாட்டேலா? வீட்டு வாசப்படியை மிதிக்க கூடாதுன்னு சொன்னாவலாமா?
அட என்ன தம்பி கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல, பதில சொல்லுங்க.
என்னக்கா செய்ய, எங்க அம்மா என்னையும் தான் வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாவோ, வீட்டு பக்கம் வந்துடுறத வீட்டு வாசல மிதிக்காதன்னு சொல்லியிருக்காவோ.
என்ன தம்பி சொல்லுவீங்க? உங்களையும் உங்க அம்மா வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்களா?
ஆமாக்கா, எங்க அம்மா தான் என்னையும் சேர்த்து வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்க.
ஐயோ, அப்ப இந்த அக்காவும் நம்ம கண்டிஷன்ல தான் வீட்டுக்கு வந்திருக்காங்களோ? Same to same.
மாமியாருக்கும் மருமகளுக்கும் பிரச்சனை வரதெல்லாம் சகஜம்தான். அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு வீட்டை விட்டு ஒருத்தர ஒருத்தர் வெளியே போவான்னு சொல்றதும் சகஜம்தான். அதுக்குன்னு உங்களையுமா சேர்த்து அனுப்பி விட்டாவோ?
மருமோனே, அப்படி என்ன பிரச்சனை உங்க வீட்ல நடந்துச்சு?
எத்தே, அது வந்து இதுதான் தே நடந்துச்சு.
மக்கா மக்கா மேனகா ஆக்சிடென்ட் ஆயிட்டு. ஐயோ, பிள்ளைக்கு நிறைய அடிபட்டு இருக்குமே. படுபாவி மாமியார், அடிபட்ட பிள்ளையவா இப்படி வீட்டை விட்டு வெளியே துரத்தி இருக்காவோ? அவங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? எம்மா, எனக்கு ஒண்ணும் அடிபடல, ஆனா வண்டிதான் நடு ரோட்ல சுக்கு நூறா உடைஞ்சு கிடக்கு.
ஐயோ, அடிபட்டு சுக்கு நூறா கிடக்கப்பட்ட வண்டிய சீக்கிரமா ஆஸ்பத்திரியில சேர்க்கணுமே.
என் பிள்ளை பாவம் எவ்வளவு சங்கடப்பட்டு வீட்டுக்கு வந்திருக்கா. மாமக்கா வீட்டுக்குள்ள வா, இப்படி வாசல்ல நின்னுகிட்டு இருக்காத. மருமோனே நீங்களும் வாங்க. எம்மா, எனக்கு நல்ல வயிறு பசிக்குமா. ஐயோ ஐயோ, என் பிள்ளை வயிறு பசிக்குதுன்னு வாயால சொல்லுதாளே.
எல்லாரும் வாயால தான் சொல்லுவாவோ, இவன் மவ மட்டும் என்ன அதிசயமாவா சொல்லுதா?
வாமக்கா வீட்டுக்குள்ள, பிள்ளைக்கு நான் சோறுலாம் பொங்கி குழம்பெல்லாம் வச்சிருக்கு. வாமக்கா, மருமோனே நீங்களும் வாங்க.
ஆ சரிங்க தே.
மருமோள சோத்த பொங்கி வெறும் குழம்பு தான் வச்சிருக்கேன் பாத்துக்க. மரகதம் மீன் வாங்கிட்டு போனா, அவ மீன் குழம்பு வச்சிருப்பா. அப்படியே மீன் குழம்பையும் வாங்கிட்டு ஒரு அஞ்சாறு பொரிச்ச மீனையும் வாங்கிட்டு வா. என்ன ஏ chinna ponnu, நீ வீட்ல இரு, நான் போய் என் மருமக கிட்ட குழம்பு பொரிச்ச மீனெல்லாம் வாங்கிட்டு வரேன். ஆ சரி பொண்ணு தாயி, சீக்கிரமா போய் எடுத்துட்டு வா. பிள்ளைகள் ரெண்டு பேரும் வயிறு பசியில இருக்காவல்ல. ஆ சரி பரிமளா. ஆமாக்கா வீட்டுக்குள்ள வா. மைனி, நான் ரொம்ப கவலையா இருக்கேன், அதனால இந்த பேக்கை மட்டும் தூக்கிட்டு வந்துருங்க. நீ கவலைப்படாத மக்கா, மைனி கறி பேக்கை தூக்கிட்டு வருவா, நீ வீட்டுக்குள்ள வா. ஆ சரிம்மா. பியாதியில போவா, என் மவ வயிறு பசியே தாங்க மாட்டா. அவ மாமியாக்காரி வயித்து பசியோட பிள்ளைய அனுப்பி விட்டுருக்கா. அவ தின்ன அவ வயிறு நிறையுமா? திமிரு பிடிச்சவா. ஏக்கா, உங்க சம்மந்திகாரியே அவங்க மாமியார் வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்கன்னு சொன்னாவோ, அதுக்குன்னு பேக்ல துணிமணி எல்லாம் எடுத்து வச்சு ரெடியாவா இருப்பாவோ?
அது தீபாவளிக்கு இங்க இருந்து கிளம்பி போனால அப்பா எடுத்து வச்சிருந்த பையன் திறந்து எந்த துணியும் துவைச்சிருக்க மாட்டா, அதை அப்படியே கட்டி இங்க கொண்டு வந்திருப்பா.
ஏக்கா, எங்க மாமியாரும் என்ன வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்க. உங்க சம்மந்திகாரியோட மாமியாரும் அவங்கள வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்க. இப்ப அவங்களும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. இப்போ நானும் உங்க வீட்டுல இருந்தா சரியா இருக்குமாக்கா?
அட மயிலு, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. என் சம்மந்திகாரி பிக்னிக் மாதிரி வாரத்துல ரெண்டு மூணு நாள் இங்க எங்க வீட்டுக்கு வந்து வந்து போயிட்டு தான் இருப்பா. நீ பேசாம வீட்டுக்குள்ள வா.
இல்லக்கா, என்னால ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, வா வீட்டுக்குள்ள போவோம். மயிலு, பேகை எதுக்கு நீ தலையில தூக்கி வச்சிருக்க?
எக்கா, நீங்க உங்க வீட்டுல எனக்கு அடைக்கலம் கொடுத்துருக்கிய, நானும் என்னால முடிஞ்ச உதவிகளை உங்களுக்கு பண்ணணும்லக்கா.
அட அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல மயிலு, பேக்கை என் கையில கொண்டா.
எக்கா, நான் தான் பேக தூக்கிட்டோம்ல, வாங்க நடங்க.
இவ எனக்கு உதவி பண்ணுதா, ஆனா என் சம்மந்திகாரி எனக்கு ஓத்திரம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கா. சரி போவோம் வீட்டுக்குள்ள.
ஆமா, என்னாச்சு இப்படி வாசல்ல உட்கார்ந்து தூங்கிட்டு கிடக்கா? மாமியார் மருமகளும் அந்த லூட்டியாட்டி அடிச்சியா? நமக்கும் நேரம் போகல. சரி, சுசீலாட்ட போய் அவ மாமியார் மருமக கதையை பத்தி கேப்போம். சுசீலா வந்துட்டியாடி? உன்னை இந்த வீட்டு வாசல்ல மிதிக்க கூடாதுன்னு சொல்லிருக்கோம்லாடி. சுசீலா, ஏன் சுசீலா? அட ஐயோ எக்கா, நீங்களா? என்ன சுசீலா நீ வாரியில தூக்கிட்டு நான் அடிக்கிறதுக்கு வர? ஏக்கா, என்ன போய் தப்பா நினைச்சிட்டே பாத்தியா?
நான் உங்களை அடிப்பனா? அதுவும் வாரியலால. ஏக்கா, என் மருமவள வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டேன் பாத்தீங்களா? என் வீட்டு வாசலையும் மிதிக்க கூடாதுன்னு சொன்னேன் பாத்தீங்களா? ஆனா அவதான் சரியான ஆளாச்சே. நம்ம மாமியாரு வீட்டு வாசல மிதிக்க கூடாதுன்னு தானே சொன்னாவோ. நம்ம துள்ளி குதிச்சு வீட்டுக்குள்ள போயிருவோம்னு வந்துருவா பாத்தீங்களாக்கா? அதுக்குதான் அவ வீட்டு வாசப்படிக்கிட்டே வரக்கூடாதுன்னு தான் வாரியலோட வாசல்லே காத்துட்டு உட்கார்ந்து இருக்கேன். அட சுசீலா, அப்ப உன் மருமகளை நீ வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டேன்னு நம்ம தெரு பூரா பேசிக்கிட்டு இருந்தாவோ. அப்ப அதெல்லாம் உண்மையா? ஆமாக்கா, பின்ன எனக்கே அவ ஆப்பு வச்சா அவளுக்கு நான் ஆப்பு வைக்க மாட்டேனா? வண்டியில கூட்டிட்டு போறேன் வண்டியில கூட்டிட்டு போறேன்னு நடு ரோட்ல என்ன கீழே தள்ளி விட்டு என்ன கொல்ல பார்த்தாளா? அவ லேசுப்பட்ட ஆளாக்கா, அவளை எல்லாம் வீட்டுல விட்டு வைக்கலாமா? அதான் வீட்டை விட்டு வெளியே போ, உங்க அம்மா வீட்டுல போய் சேருன்னு அனுப்பி விட்டுட்டேன். ஏன் சுசீலா நின்னுகிட்டே இருக்கா, உட்காரு. ஆமாக்கா, உட்காரதான் செய்யணும், ரொம்ப நேரம் நிக்கவும் கழியல. படுபாவி பாதவத்தி அந்த பேதியில போவ என்ன தள்ளி விட்டுட்டு போயிட்டாளே, அவளா ஒரு மனுஷியா? நான் அதான் அன்னைக்கே உன்கிட்ட சொன்னோம்ல, உன் மருமவ உன்னை தலையில தூக்கி வச்சு ஆடுவா, என்னைக்காவது ஒரு நாள் உன்னை நடு தெருல தூக்கி போடுவான்னு. அதே மாதிரி வண்டியில இருந்து உன்னை கீழே தள்ளி விட்டுட்டாளா? ஆமாக்கா, என்னத்தை செய்ய, நானும் ஒரு நிமிஷம் நம்ம மருமவ நல்லா திருந்திட்டா நம்ம மேல நல்லா பாசமா இருக்கான்னு நம்பி ஏமாந்துட்டேன். இனிமேலு அவ தலைகீழ நின்னாலும் நான் நம்ப மாட்டோம்ல. இப்பதான் சுசீலா நீ நல்ல முடிவு எடுத்திருக்க. இனி அவ பேச்சையில ஒரு நிமிஷம் கூட கேட்காத. அவளை வீட்டு நடையிலேயே ஏத்த மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க என்னக்கா அவ பேச்ச கேட்காதேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அவ பேரை கூட சொல்லதுக்கு எனக்கு விருப்பம் இல்லையே. இவளெல்லாம் ஒரு மனுஷியா? மாமியார என்னைக்கு இவளெல்லாம் மதிச்சாளுவா? என் வீட்டுல ஒருத்தி இருக்கா என் மருமவன்னு, நான் வீட்டு வேலை செய்யலைன்னா என்ன ஒரு மனுஷியாவே நினைக்க மாட்டாளா? ஆமா, உன் மருமவளை நீ வீட்டை விட்டு வெளியே துரத்துனேல்ல, அப்ப உன் மவனும்ல பேக்க தூக்கிட்டு போனா. ஆமா, நான் அடிபட்டு வந்திருக்கோம்ல, உன் பொண்டாட்டி என்ன இப்படி வண்டியில இருந்து கீழே தள்ளி விட்டுட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு அவன் எம்மா அவ நல்லவா, அவ அப்படியெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டான்னு அவளுக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். பெத்த தாய் அடிபட்டு வந்திருக்காள, அவளை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போவோன்னு ஒரு நினைப்பு கூட இல்லக்கா என் மவனுக்கு. அவளுக்கே சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தான். அப்ப அவ கூடயே போனே அவனையும் அனுப்பி வச்சுட்டேன். ஆமா சுசீலா, நானும் கவனிச்சிருக்கேன், எந்த நேரம் பார்த்தாலும் அவன் பொண்டாட்டி பேச்சு கேட்டுதானே நடந்துகிட்டு இருக்கான். உன்னையெல்லாம் மதிக்கவே மாட்டேக்கானே. அவன் இனி என்ன மதிச்சா என்ன, மதிக்காட்டி போனா எனக்கு என்ன? போட்டு மாமியா வீட்டுல எத்தனை நாள் தான் இருக்காம்னு நானும் பாக்கேன். சரி, என்ன செய்ய, வீட்டுக்கு வீடு வாசப்படி. ஆனா நீ இப்ப முடிவு எடுத்திருக்க பத்தியா, அதுதான் நல்ல முடிவு சுசீலா. சரி சுசீலா, நான் கிளம்புறேன். என்ன என் மருமவா பால் வாங்கிட்டு வர சொன்னா பாத்துக்க. ஏங்க கிளம்புதியா? இருங்க ஒரு அஞ்சு நிமிஷம், காப்பி போட்டு குடிக்க நேரம் ஆயிட்டு பத்தியா. அப்புறம் நான் பால் வாங்கிட்டு போறதுக்கு நேரம் ஆயிட்டுனா அப்புறம் என் மருமவ என்ன யாசுவா பாத்துக்க. நான் கிளம்புறேன் என்ன? சரிக்கா. சுசீலா, இங்க வாசப்படியிலே உட்கார்ந்துக்க ராத்திரி வரைக்கும். உன் மருமவா எகிரி குதிச்சு வீட்டுக்குள்ள வந்தாலும் வந்துருவா. ராத்திரி வரைக்கும் என்னக்கா, விடிய விடிய நான் அங்கதான் உட்கார போறேன். அவ அந்த பக்கம் வந்துடக்கூடாதுல்ல. சரி சுசீலா, அப்ப நான் வாரேன். சரிக்கா. எப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. மாமியார் மருமவள என்ன ஆட்டம் போட்டியா, ஒரே மாதிரி ரெண்டு பேரும் Dress உடுத்துவாவளா, தீபாவளி கொண்டாடுவாவளா, அப்புறம் கடைக்கு ஷாப்பிங்க்கு ஒன்னா போவாவளா. எப்பா எப்பா எப்பா, உங்க அலப்பற தாங்க முடியாமல இருந்துச்சு. இப்ப மாமியாரு மருமவள விரட்டி விட்டுட்டா, மவனையும் சேர்த்துல விரட்டி விட்டுருக்கா. சுசீலா பேச்ச கேட்டு எனக்கு இப்பதாம்மா மனசுக்கு கொஞ்சம் சமாதானமா இருக்கு. மருமவள பால் வாங்கிட்டு வரேன், பால் பாயாசம் வைப்போம் என்ன?
மாமியார் வீடுனா மாமியார் வீடுதான். என்ன கவனிப்பு, என்ன கவனிப்பு. மருமகன் நான் வந்திருக்கேன்னு பத்தே நிமிஷத்துல மாமியார் வீட்டுல தடபுடலா விருந்து ரெடி பண்ணிட்டாவ்ல. என் வாழ்க்கையில நடக்கப்பட்டது எல்லாமே நன்மைக்கே. காலையிலேயே எங்க அம்மாவையும் என் பொண்டாட்டியையும் ஷாப்பிங்க்கு அனுப்பி வச்சுட்டு ரசமும் துவையலையும் தான் செஞ்சு வச்சேன். சரி மத்தியானமும் நாம இதையே தான் சாப்பிடணுமோன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா விதி வலியது. நான் இன்னைக்கு மத்தியானம் எங்க மாமியார் வீட்டுல இப்படி விருந்து சாப்பாடு சாப்பிடணும்னு என் தலையில எழுதிருக்கு. அதான் எங்க அம்மாவும் என் பொண்டாட்டியும் சண்டை போட்டிருக்காவோ. ஆனா அந்த சண்டைக்கு காரணமே நான் தானே. சரி, ரெண்டு பேரும் ஷாப்பிங்னு கிளம்புறாங்க. ரெண்டு பேரும் சீக்கிரமா வீட்டுக்கு வந்துடக்கூடாதுன்னு தான் வண்டிய சர்வீஸ்க்கெல்லாம் விட்டு ரெடி பண்ணி கொடுத்தேன். கடைசி நேரத்துல அந்த பிரேக் ஒயரு கொஞ்சம் சரியில்லையேன்னு சரி பண்ணினேன். ஆனா அத சரியா நான் பண்ணலையே. நான் அந்த பிரேக் ஒயரையே மறந்துட்டேன். ஆனா பரவாயில்ல, அதனாலதான் நமக்கு இன்னைக்கு மத்தியானம் நல்ல விருந்து சாப்பாடு கிடைச்சிருக்கு. எங்க அத்தை சோத்த பொங்கி வெறும் குழம்பு தான் வச்சிருக்கேன்னு சொன்னாவோ. ஆனா எனக்காக அரை மணி நேரத்துக்குள்ள அக்கம் பக்கத்து வீட்டுல எல்லாம் போய் கூட்டு பொரியலு அவியலு சிக்கன் குழம்புன்னு வாங்கிட்டு வந்து இப்படி தலை வாழை இலைய விரிச்சு எனக்கு விருந்தே வச்சுட்டாவல. நான் கொடுத்து வச்ச மருமகன். மாமியார் வீட்டுல தடபுடல் விருந்தா நான் நல்லா சாப்பிடுது. ஆனா எங்க அப்பா ஐயோ ரசமும் துவையிலையும் தின்னுட்டு கிடப்பாரு. பாவம், அவருக்கு எந்த மாமியார் வீடு இருக்கு? வயசான காலத்துல ரசமும் துவையிலும் தான் அவருக்கு சரி. நம்ம நம்ம மாமியார் வீட்டு விருந்த அடிச்சு நொறுக்குவோம்.
மேனுச்செல்லாம் என் உயிரை காப்பாத்துற என் உயிர் தோழியே நீதான். என்னக்கா இப்படி பெருமையா என்ன சொல்லுதிய? நானே எங்க மாமியார் வீட்ல சண்டை போட்டுலாம் வந்திருக்கேன். பாரு மேனுச்செல்லாம், ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா என்னால புகழாமலாம் இருக்கவே முடியாது. இன்னைக்கு நான் குத்துக்கல்லாட்டம் உன் முன்னாடி உயிரோட உட்கார்ந்து பேசுதம்னா அதுக்கு காரணமே நீதானே. என்னக்கா இப்படி சொல்லுதிய? ஆமா மேனுச்செல்லாம், நீ வீட்டு வாசல்ல பொட்டி படுக்கையோட வந்து நின்னல்ல, அதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எவ்வளவு பிரச்சனை நடந்துச்சு தெரியுமா? என்னக்கா சொல்லுதிய, பிரச்சனையா? என்னடி இப்படி போட்டு கேக்க? உங்க வீட்ல என்ன பெரிய பிரச்சனை நடந்துச்சு தெரியுமா? உங்க அம்மாவோட சம்மந்திகாரின்னு ஒருத்தவ வந்தாங்க, அவங்களால என்ன பிரச்சனை தெரியுமா? என்னக்கா சொல்லுதிய, எங்க அம்மாவோட சம்மந்திகாரியா? ஆமா ஆமா, அது என்ன ஏதுன்னு உன்கிட்ட விளாவரியா சொல்லுவேன் கேளு. ஏக்கா, எங்க வீட்ல இவ்வளவு பிரச்சனை நடந்துச்சா? ஆனா எங்க அம்மா என்கிட்ட மூச்சு விடலையே. ஆமா, உங்க அம்மா தான் இப்ப உன் மைனிகாரி பேசலா கேட்டு நடக்காவோ, நெல்லுனா நிக்காவோ, உட்காருனா உட்காருதாவோ, அப்படியே கீ கொடுத்த பொம்மை மாதிரில தலையாட்டிக்கிட்டு இருக்காவோ உங்க அம்மா. உன் மைனிகாரி இங்க நடக்கப்பட்ட எந்த விஷயத்தையும் உங்க மக கிட்ட சொல்லாதீங்க தேன்னு சொல்லியிருப்பா. அப்படியாக்கா சொல்லுதியா? ஆமா, பின்ன. ஆமா மீன் செல்லம், அது என்ன உங்க வீட்ல இன்னைக்கு மீன் குழம்பு சிக்கன் குழம்புன்னு ஒரே வாசமா வருது? ஆமாக்கா, அதான் நானும் எங்க வீட்டுக்காரரும் வீட்டுக்கு வந்திருக்கோம்ல, அதனாலதான் எங்க வீட்ல சிக்கன் குழம்பு மீன் குழம்புன்னு வாசம் வருது. ஏக்கா, நீங்க குழம்புன்னு சொன்ன உடனே எனக்கு வயிறு பசிக்கு, நான் போய் சோறு போட்டு எடுத்துட்டு வரேன். நீங்க மீதி கதையை அப்புறமா சொல்லுங்க. வயிறு பசிக்கும் போது சாப்பிடாம இருக்க கூடாது மீன் செல்லம், நீ போய் சோறு போட்டு எடுத்துட்டு வா, அப்புறம் மீதி விஷயத்தை அப்புறமா சொல்லுவேன். ஆ சரிக்கா. வீட்ல எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, எங்க அம்மா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. இந்த வீட்டுக்கு நான் கொஞ்ச நாள் வராம இருந்தோம்ல, அதுல எங்க அம்மா என்னையே மறந்து போயிட்டாவோ. இல்ல இல்ல, என் மைனிகாரி மறக்க வச்சிருக்கா. உங்களுக்கு மீன் குழம்பு கொண்டு வரட்டுமா?
என்ன ஒரு இனிமையான குரல்! நம் தன நம் தன நம் தன நம் தன.
நம் தானே இல்ல, மீன் குழம்பு கொண்டு வரட்டுமா?